தூத்துக்குடியில் அரசின் தேர்வு வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள் போராட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். அரசே, திமுக அரசே, ரத்து செய், ரத்து செய்.
திமுக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது 309வது வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என அறிவித்திருந்தது. ஆனால் 3 ஆண்டுகளாகியும் இதுவரை பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மாநில துணைத் தலைவர் முஜிபுர் தலைமையில் ஏராளமான முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ஒற்றை கோரிக்கை ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். அரசே, திமுக அரசே, ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய். பயில திட்டத்தை ரத்து செய். தோற்று போன திட்டத்தை ரத்து செய். சிபிஎஸ் ரத்து செய். அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை, பயனளிப்பு திட்டத்தை தமிழக அரசு, திமுக அரசு, வேண்டாம் வேண்டாம், என்பிஎஸ் வேண்டாம்.
முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் செப்டம்பர் 1ஆம் தேதி ஈரோடில் நடைபெற்றது. அந்த செயற்குழு கூட்டத்தின் முடிவின்படி செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒற்றை கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு கோரிக்கையை அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஒருவிதமான செயற்குழுவில் ஏற்பட்ட முடிவாக்கத்தின்படி தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பு இன்று மிக எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரி இன்று நேற்றல்ல எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து 21 ஆண்டு காலம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். 21 ஆண்டு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். 21 ஆண்டு காலமாக இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய எங்களுடைய கோரிக்கை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். இந்த கோரிக்கை இப்பொழுது இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளது. 21 ஆண்டுகள் எங்களுடைய கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. எவ்வளவோ அரசாங்கங்கள் வந்தது, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள், தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வெற்றி பெறுவார்கள். ஆனால் தேர்தல் வாக்குறுதி கொடுத்த பின்பும் அந்த எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை, இந்த கோரிக்கை பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய கோரிக்கை எங்களுடைய உயிர் நாடியான கோரிக்கை. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் 58 வயது வரை, 60 வயது வரை நாங்கள் பணியாற்றி விட்டு அந்த ஓய்வு காலத்தில் எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டத்தை பறித்து புதிய பென்ஷன் அறிமுகப்படுத்துவது நியாயம் அல்ல. தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் எங்களுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம். தாங்கள் 309 எண்ணின்படி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று நீங்கள் கூறினீர்கள். அந்த நம்பிக்கையில் இன்று உங்களுக்கு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்புகிறோம். இது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கை, எங்களுடைய உயிர் நாடியான கோரிக்கை. இந்த கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் வென்று எடுப்போம் என்று உறுதி கூறுகிறோம். இந்த கோரிக்கை வென்றெடுப்பதில் தாமதமானால் வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய தோழமை சங்கங்கள், STFI சங்கங்கள், மற்றபடி அரசு ஊழியர் ஆசிரியர்களை ஜேக்டோ சங்கங்கள் மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் முன்னெடுப்போம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்துடன் பரிசீலிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழக அரசு இந்த கோரிக்கை நிறைவேற்றும் என்று நம்புகிறோம். இந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றுவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எவ்வளவு கொடுத்தேனும் நாங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை நிச்சயமாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதற்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த கோரிக்கை வென்றெடுப்போம் என்று நாங்கள் நம்புகிறோம். மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி கழகம், தூத்துக்குடி மாவட்டம்.
21 வருஷமா இந்த கோரிக்கை வலியுறுத்திட்டு வரீங்க.
ஆமா சார்.
ஆனா ஒன்றும் நடக்கல.
சரிங்க சார்.
ஒண்ணுமே நடக்கலைன்னா வேற வேலை நிறுத்த மாதிரி ஏதாவது?
இல்ல சார், அது வந்து எங்க கூட்டமைப்பு முடிவு செய்யணும் சார். இப்போதைக்கு நாங்க கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய மாநில அமைப்பு கூட்டமைப்பு முடிவு செய்வாங்க. முஜிபூர், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி கழகம், தூத்துக்குடி மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.